சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
நீதிமான்களுடைய கூடாரங்களில்
நீதிமான்களுடைய கூடாரங்களில்
இரட்சிப்பின் கம்பீர சத்தம்
இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு,
கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்.
கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும். அலேலூயா, அலேலூயா. அருமையான தங்கீத சங்கீதக்காரனாய தாவீது அவர் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறான். அலேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி இந்த சங்கீத வேத பகுதியை அவன் தொடங்கி பதினைந்தாவது வசனத்தில் அவன் சொல்லுகிறான், நீதிமானுடைய அவன் கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் தங்கும் என்று சொல்லுகிறான். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. அப்போ நீதிமான் சொன்னா யார் என்பது நமக்கு தெரியும். நீதிமான் சொன்னா என்னெல்லாம் அவன் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெரியும். நீதிமான் சொன்னா எப்படியெல்லாம் நீதிமானுக்காக நீதிமான் கொத்த அவன் மேன்மைக்காக ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஆண்டவர் நமக்கு அநேக தரம் கற்று தந்திருக்கிறார். அலேலூயா, அலேலூயா. அப்ப நீதிமான் சொன்னா நீதிமான் பார்க்கிறோம், கர்த்தருடைய சமூகத்துல நீதிமான் என்றென்றைக்கும் கழிது களி கூர்ந்திருப்பான் என்று பார்க்கிறோம். அலேலூயா, அலேலூயா. களி கூர்ந்திருக்கிற அந்த நீதிமானுடைய வீட்டிலே என்ன தங்கி இருக்கும்? ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தங்கி இருக்குமாம். அலேலூயா, அலேலூயா. அப்ப இந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தம் என்று சொன்னா என்ன? அலேலூயா, அலேலூயா. ரட்சிப்பின் கம்பீர சத்தத்திற்கு இன்னொரு இன்னொரு வேத பகுதி புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு, ரட்சிப்பின் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அலேலூயா, அலேலூயா. அப்போ நீதிமானுடைய வீட்டில் என்ன இருக்குமா? அதோடைய மெயின் ஒரு புதிய ஒரு அடையாளம். இப்போ ஒரு நீதிமான் கர்த்தருடைய சபையில களி கூறான்னு சொன்னா அவனுடைய வீட்டில் என்ன தங்குமா? ரட்சிப்பின் மகிழ்ச்சி தங்கும் என்று நம்ம வேத வசனத்துல பார்க்கிறோம்.